பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலன்னா எனக்கு தான் நீ முதல்ல கொல்லி வைக்க முடியா இருக்கும், அன்புமணி அழுகுறாரு அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் சொல்லியிருந்தது. பாரத ராஷ்டிர சமிதின்ற ஒரு கட்சியே இல்லாம இந்த கட்சியினுடைய தொண்டர்களை, தலைவர்களை எல்லாரையும் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைப்பதற்கான வேலைகள், திட்டங்கள் அங்க மும்முரமாக போய் கொண்டிருக்கிறது. அதிமுகவில் யாரும் ஒரு கொள்கை பிடிப்பு உள்ள ஒரு போராளி யாரும் கிடையாது. எல்லாம் வழக்குக்கு பயந்து போய் நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் தான். பாரதிய ஜனதாவை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவர்கள் தமிழ்நாட்டில் கிடையாது. விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், அது அதிமுகவாக இருக்கட்டும், இரண்டு கட்சிகளையும் பாரதிய ஜனதா கட்சி உள்வாங்கிக் கொள்ளும். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாஸ் இடையே மீண்டும் ஒரு இணக்கமான சூழல் உருவாவதற்காக பெரிய பெரிய பஞ்சாயத்தாளர்கள்லாம் ஒன்று கூடி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆடிட்டர் குருமூர்த்தி என்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் ஐயாவிடம் சமரச பேச்சுவார்த்தையில் இறங்கியிருக்கிறார். குருமூர்த்தி என்பவர் யார் என்பது நாடறியும், மக்கள் அறிவார்கள். அவர் ஒரு RSS பிரமுகர் மட்டும் கிடையாது, திமுகவுக்கு எதிரான கொள்கை நிலைப்பாடு கொண்டவர். அதை மட்டும் அவரை வைத்து பார்க்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழுமையான வேலைகளை அவர் செய்வார். டாக்டர் ராமதாஸ் இப்போது இந்த கோபத்திற்கும் அந்த வயது முதிர்வின் காரணமாக இயலாமையின் அடிப்படையில் அவர் வெம்பி வெதும்பி அழுவதும் கதறுவதற்கும் காரணம் ஆடிட்டர் குருமூர்த்தி போன்ற நபர்கள் நயமாக பேசி, அன்பு உருக பேசி, சில காரண காரியங்கள்லாம் எடுத்து சொல்லி இறுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியை பாரதிய ஜனதாவோடு இணைத்து விடுவார்களோ என்ற பயத்தில் ராமதாஸ் அழுகிறார், வேதனைப்படுகிறார். நாடாளுமன்ற தேர்தலின் போது ராமதாசுடைய திட்டம் அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி வைத்திருந்தால் குறைந்தபட்சம் 2-3 தொகுதிகளை வெற்றி பெற்றுவிட்டு அதன் பின்னாடி பாரதிய ஜனதாவோடு உறவு வைத்து டெல்லியில் ஒரு லாபியை உருவாக்கலாம், தனக்கான ஆதரவான நிலைப்பாட்டை உருவாக்கலாம், ஒரு அரசியல் செய்யலாம் அப்படி என்று எதிர்பார்த்திருந்தார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேரடியாகவே இந்த பிளான்லாம் போடாம, இந்த மாதிரியான அனுபவசாலியிடம் கருத்துகள் கேட்காமல், தந்தையினுடைய கருத்துக்களை காது கொடுத்து கேட்காமல் நேரடியாக பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வச்சிருச்சு. ஒரே நாள் நேற்று விடிய விடிய பேசிட்டு இருந்தாங்க, அதிமுகவும் பாமகவும் கூட்டணி அப்படின்னு சொல்லி விடிய விடிய பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. இடையில என்ன நடந்ததுன்னு தெரியல. விடிய காலையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் டாக்டர் ராமதாசனுடைய வீட்டிற்கு, தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று கையெழுத்தாகுது. இதை முழுமையாக டாக்டர் ராமதாஸ் விரும்பவில்லை. அவரே சொல்லியிருக்கார், காலையில வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லி வாசல்ல வந்து நிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு கால் பக்கம் வந்து சௌமியா அன்புமணியும் இன்னொரு பக்கம் அன்புமணியும் வந்து உட்காந்துட்டு கதறி அழுகுறாங்க. நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலன்னா எனக்கு தான் நீ முதல்ல கொல்லி வைக்க முடியா இருக்கும், அன்புமணி அழுகுறாரு அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் சொல்லியிருந்தது. இப்ப அந்த அளவுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியின் மீது அன்புமணி மிக தீவிரமாக ஐக்கியமாகிறார். இதை டாக்டர் ராமதாஸால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுதான் அங்கு உள்ள இருக்கக்கூடிய விஷயம். இது ஏன் பயப்படுறாரு அப்படின்றதுக்கு உதாரணம், நீங்க பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கானாவில பாரத ராஷ்டிர சமிதி அப்படின்ற கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் சந்திரசேகர ராவ், அவரு தெலுங்கானாவில் 10 ஆண்டுகளுக்கு மேல் முதலமைச்சராக இருந்தவர். அது ஒரு மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சி தலைவருடைய, அதாவது சந்திரசேகர ராவனுடைய மகள் கவிதாவை டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்குல கைது செய்து திகார் சிறையில் அடைத்து வைத்திருந்தார்கள். ஏறத்தாழ 5 மாதங்கள் சிறையில் இருந்தார் கவிதா. ஏன் கவிதாவை சிறையில் வைத்திருந்தார்கள்? டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்குல கவிதாவிற்கு என்ன தொடர்பு? அதான் ஒண்ணும் கிடையாது. கவிதா மட்டும்தான் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருந்தாங்க. சந்திரசேகர் ராவ் பாரதிய ஜனதாவை பத்தி பேசத்தே கிடையாது. அவரு முடியல, வயதாகி போச்சு, இதுக்கு மேல பாரதிய ஜனதாவோட ஐக்கியமாயிடலாம் அப்படின்ற மாதிரி அவருக்கான ஒரு ஐடியா இருந்திருக்கு. அதற்கு அடுத்தது அவருடைய மகனும் அதே ஐடியாவில இருந்திருக்காரு. ஆனா கவிதா அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவரை மதுபான ஊழல் வழக்குல கைது செய்து 5 மாதத்திற்கு மேல் சிறையில் வைத்திருந்தார்கள். அப்புறம் நீதிமன்றம் தலையிட்டு அவருக்கு ஜாமீன் வழங்கி இப்ப ஜாமீன் இருக்கார். நீங்க கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு தெலுங்கானாவில 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கட்சி. குறிப்பா 2014 தெலுங்கானா மாநிலம் உருவாகும் போது அந்த தெலுங்கானா மாநிலம் உருவாவதற்கு மிகப்பெரிய போராட்டங்களை கட்டமைத்தவரும் மிகப்பெரிய வரலாற்று நாயகனாக தெலுங்கானா மாநிலத்தினுடைய வரலாறு என்றால் அது சந்திரசேகர ராவ் தான். அவர்தான் தெலுங்கானாவுடைய தந்தை என்று கூட சொல்லலாம். தெலுங்கானா உருவாவதற்கான காரணமானவர் சந்திரசேகர ராவ். அப்பேற்பட்ட ஒரு தலைவர் உருவாக்கின கட்சி பாரத ராஷ்டிர சமிதி. அந்த கட்சி மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கோடு இருந்த ஒரு கட்சி, இருக்கின்ற ஒரு கட்சி. இப்பதான் காங்கிரஸ் ஆட்சியில் வந்திருக்குது. அதுக்கு முன்பு அந்த கட்சி தான் ஆட்சியில் இருந்தது. அந்த கட்சியை மிரட்டி இப்போது பாரதிய ஜனதா கட்சியோடு இணைப்பதற்கான கூட்டணி கிடையாது. பாரத ராஷ்டிர சமிதி என்ற ஒரு கட்சியே இல்லாம இந்த கட்சியினுடைய தொண்டர்களை, தலைவர்களை எல்லாரையும் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைப்பதற்கான வேலைகள், திட்டங்கள் அங்க மும்முரமாக போய் கொண்டிருக்கிறது. அங்க கவிதா அதை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு களமிறங்கி போராடி கொண்டிருக்கிறார். ஒரு கட்சியை அழிச்சிட்டாங்க, சோழி முடிஞ்சு போச்சு தெலுங்கானாவில் பக்கத்துல. அது இன்னும் ஒரு 6 மாதமோ ஒரு வருடத்திலேயோ பாரத ராஷ்டிர சமிதின்ற ஒரு கட்சி இருந்ததாக வரலாற்றிலேயே இருக்காத அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, முடிச்சிட்டாங்க. அதே நிலை தமிழ்நாட்டிலும் அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மூளையாக இருந்து செயல்படுபவர் ஆடிட்டர் குருமூர்த்தி. முதல் வேலையாக அவர் இப்போது தொடங்கி இருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியை. இந்த கட்சி அப்படி போயிடும் அப்படின்ற பயம்தான் டாக்டர் ராமதாசுக்கு இருக்கிறது. நீங்க மிக விரைவில் அதிமுகவும் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வரும். ஏன் பாரத ராஷ்டிர சமிதி கட்சியினுடைய தலைவர் சந்திரசேகர ராவை விட அதிமுகவுல யாரும் ஒரு கொள்கை பிடிப்பு உள்ள ஒரு போராளி அதிமுகவுல யாரும் கிடையாது. எல்லாம் வழக்குக்கு பயந்து போய் நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் தான். அவர் எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இன்னும் யாரு வேணுமானாலும் இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள். பாரதிய ஜனதாவை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவர்கள் தமிழ்நாட்டில் கிடையாது, திமுகவை தவிர்த்து. திமுகவும் திமுகவினுடைய தலைவர் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் மட்டுமே பாரதிய ஜனதாவை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒழிய மற்றபடி பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு தமிழ்நாட்டில் ஒருவருக்கும் திராணி இல்லை. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூளையாக ஆடிட்டர் குருமூர்த்தி போன்ற நபர்கள் களத்தில் இறங்கி இப்போது டாக்டர் ராமதாஸிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வைத்து விட்டது, அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இது வெற்றி கூட்டணியாக அமையும், பாட்டாளி மக்கள் கட்சியும் அதோடு இணைந்தால் இந்த கூட்டணி வெற்றி பெறும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற அவரோடு சமாதானம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இப்போது போயிட்டு இருக்கிறது. ஆனா விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், அது அதிமுகவாக இருக்கட்டும், இரண்டு கட்சிகளையும் பாரதிய ஜனதா கட்சி உள்வாங்கிக் கொள்ளும். அதாவது சாப்பிட்டு உள்ள தன்னைத்தானே உள்வாங்கி, கடல் எப்படி பூமியை உள்வாங்கி கொள்ளும்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிக பிரமாண்டமான ஒரு அனகொண்டா. அது எவ்வளவு பெரிய உயிரினங்களையும் உள்ளே இழுத்து முழுங்கி ஜீரணத்தை கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றது பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநிலத்துல இருக்கக்கூடிய பாரத ராஷ்டிர சமிதி கட்சியாக இருக்கட்டும், நீங்க மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேசியவாத காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், சிவசேனா கட்சியாக இருக்கட்டும், இப்படி வரலாறு முழுக்க அவர்கள் சின்ன கட்சி பெரிய கட்சி எல்லா கட்சிகளையும் அவர்கள் முதலில் உடைப்பார்கள், சிதைப்பார்கள். பின்னாடி அவர்கள் தனக்குள்ள ஐக்கியப்படுத்திக் கொள்வார்கள். அந்த மாநிலத்தில் அவர் கால் ஊன்றுவதற்கு அதுதான் அவர்களுடைய திட்டம், அதுதான் வழி. தெலுங்கானாவில் ஆட்சியை பிடிக்கணும்னா பாரத ராஷ்டிர சமிதி கட்சி தேவைப்படுது. அதனால அந்த கட்சியை, அந்த கட்சியினுடைய தயவுல இவர்கள் ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த கட்சியே உள்வாங்கிக்கிறது, அந்த கட்சியை தன்னோடு இணைத்துக் கொள்வது, ஐக்கியப்படுத்திக் கொள்வது. தீர்ந்து போச்சு, அங்க ஆட்சிக்கு வந்துடலாம். இங்கேயும் அதே மாதிரிதான் அதிமுகவை சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டோம்னா பாரதிய ஜனதா கட்சி தான் அந்த இடத்துக்கு நிற்கும் போது திமுகவை பாரதிய ஜனதா கட்சியா அப்படின்ற நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய தொலைநோக்கு திட்டம், தொலைநோக்கு பார்வை. அதில் தற்போது விழுந்திருப்பது அன்புமணி தலைமையில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி. ஐயா ராமதாச சமாதானப்படுத்துறதும் அன்புமணிக்கு ஆதரவாக பேசுறது எல்லாமே இதனுடைய அடிப்படையில தான் பாரதிய ஜனதா கட்சி வளருவதற்காக, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஒரு ஆளுமைமிக்க ஒரு கட்சியாக நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.